Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான PaalPaniyaram செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. PaalPaniyaram செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப் இட்லி மாவு எடுத்துக்கலாம். ஒரு நாள் முன்னாடியே அரைச்சி வச்சு இட்லி மாவை பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பணியாரம் டேஸ்ட்டாக வரும். அடுத்தது அரை கப் பொடிச்ச வெல்லம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை சேர்த்து அரை கப் வெல்லத்துக்கு கால் கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் 2 ஏலக்காவை கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெல்லம் சூப்பராக கரைஞ்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பணியாரம் செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி பணியாரம் பேனை வச்சு பேன் நல்லா சூடானதும் எல்லா குழிலையும் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச மாவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்பவும் ஃபுல்லாக சேர்க்காம பாதி அளவு சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி சேர்த்ததும் இப்போ மூடியை போட்டு மூடி ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 3 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம பணியாரம் ஒரு பக்கம் நல்லா வெந்தாச்சு. இப்போ திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம பணியாரம் ரெண்டு பக்கம் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பணியாரத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ PaalPaniyaram செய்ய காய்ச்சி ஆற வச்ச அரை லிட்டர் பால் எடுத்துக்கலாம். நம்ம பணியாரெலாம் ஃப்ரை ஆகிடுச்சு. அடுத்து நம்ம கரைச்சி வச்ச வெல்லம். அடுத்து ஒரு பவுலை வச்சு நம்ம எடுத்து வச்ச பாலை கொஞ்சம் சேர்த்து 2 குழி கரண்டி அளவு கரைச்ச வெல்லத்தை சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லமும் பாலும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுத்து நம்ம ஃப்ரை பண்ண பணியாரத்தை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். பாலில் எந்த அளவுக்கு பணியாரத்தை சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் இதுக்கு மேலே கொஞ்சம் பாலை சேர்த்து கொஞ்சமாக வெள்ளை கரைசலை சேர்த்து தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான PaalPaniyaram சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதும் டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி பணியாரம் செய்யாமல் இந்த மாதிரி பாலை வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது 5 நிமிஷம் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபிங்க. இந்த ஈஸியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.